இன்று ஜூலை 18 நம் தாய் மண்ணின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு பெருமை மிகு நாள். இன்றைய தினம்தான் 1967ஆம் ஆண்டு நம் அப்போதைய மதராஸ் மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய அன்றைய முதலமைச்சர் நம் பாசமிகு பேரறிஞர் அண்ணா அவர்களின் தலைமையிலான அரசு சட்டமன்றத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை நிறைவேற்றியது. இந்த தீர்மானம் வெறும் ஒரு பெயர் மாற்றம் அல்ல. இது தமிழ் மொழியின் மீதும் தமிழர்களின் பண்பாட்டின் மீதும் நம் தனித்த அடையாளத்தின் மீதும் அண்ணா கொண்டிருந்த ஆழமான பற்றையும் தொலைநோக்கு பார்வையையும் வெளிப்படுத்தியது. இந்த மகத்தான நிகழ்வை நினைவு கூறும் வகையில்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் நம் தமிழர்களாக பெருமைப்படும் நாள். நம் மொழிக்கும் நம் மண்ணுக்கும் கிடைத்த வெற்றி திருநாள். இந்த தமிழ்நாடு நாளில் நம் மொழி, கலை, பண்பாடு மற்றும் சமூக நீதிக்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்களுக்கும் தியாகிகளுக்கும் மரியாதை செலுத்துவோம். நன்றி.